Chengalpattu மாவட்டம் வண்டலூர் அண்ணா தெருவை சேர்ந்தவர் 32 வயதான முரளிதரன். இவர் அதே பகுதியில் முதலாவது பிரதான சாலையில் வேதா என்ற பெயரில் கடந்த 10 ஆண்டுகளாக மருந்து கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு 10 மணிக்கு வியாபாரம் முடித்து வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். அந்த வழியாக சென்ற பெண் ஒருவர் கடையின் ஷட்டர் திறந்து கிடப்பதை பார்த்து முரளிதரனுக்கு தொலைபேசி மூலமாக தகவல் கூறியுள்ளார். அதிர்ச்சி அடைந்த முரளிதரன் நேரில் வந்து பார்த்தபோது கடையின் ஷட்டரில் மாட்டப்பட்டிருந்த 2 பூட்டுகள் மற்றும் உட்புற கண்ணாடி கதவுகள் உடைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. அது தவிர கல்லாவில் வைத்திருந்த பணம் திருடு போனதும், மேலும் கடையின் வெளியே மற்றும் உள்ளே மாட்டப்பட்டிருந்த 3 CCTV கேமராக்கள் உடைக்கப்பட்டிருப்பதும் தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து ஓட்டேரி காவல் நிலையத்தில் முரளிதரன் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அருகாமையில் உள்ள கடைகளில் மாட்டப்பட்டிருந்த CCTV கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் தலையில் தொப்பி அணிந்து முகத்தை துணியால் மூடியபடி கையில் இரும்பு கம்பியுடன் 25 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் நள்ளிரவு நேரத்தில் கடையின் ஷட்டர் மற்றும் CCTV கேமராக்களை உடைத்து உள்ளே சென்று திருடும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. அடுத்தடுத்து 3 கடைகளில் பூட்டை உடைத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. CCTV camera காட்சிகள் அடிப்படையில் மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.